நாற்பது வயதில் குறைஞ்சபட்சமாக சொல்கிறேன், உடனே அருண்லாம் சண்டைக்கு வந்துடக்கூடாது சார், என்ன சார் ரெண்டாயிரம் வாட்டி, நான் ஐயாயிரம் வாட்டிலாம் ஈடுபட்டிருக்கேன்னு சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன், ரெண்டாயிரம் வாட்டி நீங்கள் உடலுறவும் சுய அன்பும் ஈடுபட்டிருப்பீங்க. உடலுறவில் ஈடுபட்ட போது உங்களுக்கு அவுட்டாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள், அவுட்டாக இருக்கக்கூடிய உயிரணுக்கள் விந்து சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரும். யோசிச்சு பாருங்க நண்பர்களே, விந்து விட்டவன் நொந்து கெட்டான், விந்து கெட்டவன் நொந்து கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்க இந்த இருபது வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் விந்தணுக்கள் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வாட்டி உடலுறவு உண்டு அத்தனையும் சக்தியை வீண் பண்ணிருக்கீங்க. இதுல உங்களுக்கு சார் எனக்கு வந்து எத்தனை குழந்தை சார் அப்படின்னு கேட்டால், சார் எனக்கு ஒரு நூற்றம்பது குழந்தை சார் அப்படின்னு யாருன்னு சொல்லுவோமா? ஆனால் நூற்றம்பதுல ஒரு லட்சம் குழந்தை பிறக்கும் உங்களுக்கு. எப்படி நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு வாட்டி அவுட் ஆகிற உயிரணுக்கள்லாம் ஒரு வாட்டி உங்களுக்கு உடலுறவு கொள்ளும்போது இருபது வயசுல இருக்கும்போது ஒரு லட்சம் உயிரணுக்கள், ஒரு கோடி உயிரணுக்கள் வரும். அது அத்தனையும் குழந்தையா இருந்துச்சுன்னா இந்த சென்னையும் இந்த சேலமும் நாமக்கலும் உங்களுக்கு தான் சொந்தம் சார். உங்களுக்கு என்ன எத்தனை குழந்தை இருந்தா நாமக்கல் ஃபுல்லாக பாங்க சார், இருக்கிற எல்லாம் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லுவீங்க. கண்ணு கட்டின தூரம் என் மனசு தான் சொல்லுவீங்க. ஆனால் ஆனால் ஆண்டவன் ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ தான் கொடுக்குறான், பாக்கி அத்தனையும் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரே ஒரு சொட்டு உயிரணு விந்தணு உருவாகிறதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒரு சான் வயிறுக்கு தானே இப்படி ஓடிட்டு இருக்கோம். எலும்பாகி மஜ்ஜையாகி ரசமாகி ஜீவத்து குழம்பாகி எண்பத்தி நாலு சொட்டு ரத்தம் தான் ஒரு ஒரு சொட்டு ஸ்பெர்ம் ஆகுது. அதை என்ன பண்றோம்? குழந்தை பிறப்புக்காக ஒரே ஒரு உயிரணு பல்லாயிரம் கோடி, ஆயிரம் ஆயிரம் லட்சம் கோடி உயிரணுக்களை நம்ம செலவு பண்ணிவிட்டு வரக்கூடிய வரக்கூடிய உயிரணுக்கள்ல ஒன்னே ஒன்று தான் குழந்தையாகுது.